DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு பாடமாக அமைந்து விடுகிறது. அதை தேடி தேடி பார்க்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை பயணம் எத்தகையது, அதில் எத்தனை சிரமங்கள், அந்த சிரமங்களை எல்லாம் கடந்து அவர்கள் சமுதாயத்திற்கு சொன்ன செய்தி என்ன அப்படின்ற ரீதியில தான் பல விடயங்களை தேடிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிரிப்பு அப்படின்றது வந்து ஒரு பெரிய பரிசு அப்படின்னு சொல்லலாம். மனிதனுக்கு கடவுள் கொடுத்த பெரிய பரிசு. இந்த அழகான விடயத்தை மக்கள் மனதிலே கொண்டு போய் சேர்க்கிறது, எல்லாருடைய மனதையும் புண்படுத்தாமல் கொண்டு போய் சேர்ப்பது. அந்த பாடல்களை எந்த ஒரு பாடல்களாக இருந்தாலும் அந்த பாடலை சிந்தனைக்குரிய பாடலாக மாற்றி அமைக்கிறது. இது எல்லாராலையும் முடியாது. நகைச்சுவை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாராலையும் முடியாது. ஏன்னா எதிரே இருக்கும் ஒருவரை சிந்தனைக்கும் சிரிப்புக்கும் உள்ளாக்குவது அப்படின்றது வந்து ஒரு கடினமான உழைப்பு. அந்த உழைப்பை அவர்கள் வெளிப்படுத்தும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கணும். இந்த திறமைக்கு ரொம்ப அழகாக வழிவகுத்தவர் தான் கலைவாணர் என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள். இவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது சிங்கார பாடலாக இருந்தது தமிழ் சினிமாவை என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை அருமையா எடுத்து சிந்தனை பாடல்களாக்கி நகைச்சுவை பாடலாக்கி யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் சமுதாயத்தில் சீர்திருத்தங்களையும் மறுமலர்ச்சியும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நிறைய பாடலை கொடுத்தாங்க. சிரிப்பு, சிரிப்பை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனிதர்களிடத்தில் கவலை, பிரச்சனை, பகை இருக்குமே, ஆனால் இந்த சிரிப்பு அப்படின்ற விடயம், புன்னகை அப்படின்ற இந்த விடயம் வந்து நிறைய விடயங்களை மாற்றி அமைக்கும். எவ்வளவு கோபத்துல ஒருத்தர் வரும்போது கூட கொஞ்சம் சிரித்த முகமா இருந்தோம் அப்படின்னா அவருக்கு வந்த கோபம் கூட தணிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பா உண்மை. ஆனால் இந்த தமிழ் சினிமாவில் நிறைய நகைச்சுவை நடிகர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எத்தனை பேரை உங்க மனசுல நீங்க இன்னைக்கு பதிவு பண்ணுவீங்க? அந்த காலத்துல இருந்து நிறைய பேர் பயணம் செய்யறாங்க. உடல் மொழி மூலமாக நகைச்சுவை வெளிப்படுத்திய சார்லி சப்ளினாக இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ துயரங்கள் இருந்த பொழுதும் மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாரு, மறக்க முடியாத நிகழ்வை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொன்னோம். அதற்கு பிறகு தமிழ் சினிமாவில் நிறைய பேர் வந்திருக்காங்க. நாகேஷ் அவர்களாக இருக்கட்டும், பாலையா அவர்களாக இருக்கட்டும், நிறைய பேரை பட்டியலிட்டுட்டே போலாம். ஆனால் என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்களை பார்த்தீங்கன்னா அவருடைய திரையுலக பணி அப்படின்னு சொல்லும் பொழுது அது வித்தியாசமா இருந்தது. பாடல் கொடுத்தாங்க, அருமையா பாடக்கூடியவங்க, ரொம்ப அழகான திறமை இருந்தது. ஆனால் அந்த பாடலை வெளிப்படுத்தும் பொழுது அதை சிந்திக்க செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பாடலை கொடுக்கணும் இல்லையா? அப்பதான் அது சமுதாயத்தில் சீர்திருத்தத்தையும் மறுமலர்ச்சியும் கொண்டு வரும் அப்படின்ற முயற்சியை நிறைய தடவை ஈடுபட்டிருக்காங்க. என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லும் பொழுது நாஞ்சில் நாட்டில் தலைநகர் போல் அமைந்த நாகர்கோயில் அப்படின்னு சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா ஒழுங்கினச்சேரி என்ற ஒரு சிற்றூர் இருந்தது. ரொம்ப அழகான பசுமை நிறைந்த ஒரு ஊரு.
நடுவே ஏழ்மையின் ஓவியமான ஒரு குடும்பம் தான் அவங்களுடைய குடும்பம். அப்பா சுடலை முத்து பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா தபால் வண்டி அலுவலகத்துல ஒரு வேலை, சோற்றுப்பாட்டை கவனிக்க வேண்டியது அவங்க அம்மாவுடைய வேலையா இருந்தது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாருடைய பசியும் போக்குறதுக்காக ஒரு சின்ன சோற்று கடையை வீட்டுல நடத்திட்டு வந்தாங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் தன்னால முடிந்த பங்களிப்பையும் ரொம்ப அழகா செய்துட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பிறக்கிறாங்க. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பிறந்த பிறகு அவங்களுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ வீட்டிலுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாப்போல படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நான்காம் வகுப்புக்கு பிறகு அவங்களோட படிப்பை தொடர முடியல. அப்போ வீட்டுல வறுமை சூழ்ந்து இருக்குது, என்ன பண்ணலாம், தன்னுடைய பங்களிப்பு என்ன இந்த வீட்டுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்துல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நாடகம் தான் வாழ்க்கையாக இருந்தது. நிறைய இடங்கள்ல நாடகம் நடத்திட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு என்ன பண்ணுவாங்களாம், அவங்க கிட்ட இருக்க அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு போய் அதுல நிறைய பொருட்கள் வைத்து விற்பனை செய்வது உண்டு. சோடா பாட்டில், அதற்கப்புறம் பலூன் கொண்டு போவாங்க சின்ன பிள்ளைகளுக்காக. இப்போ நிறைய அவர்களுக்குரிய தின்பண்டங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் அந்த இடத்துல விற்பனை செய்வாங்களாம். இந்த விற்பனை செய்யும் இந்த காலகட்டத்துல வந்து நிறைய நாடகங்களை வந்து வெளியில இருந்தே அவங்க பாக்குறது உண்டு, அந்த நாடகத்தினுடைய வசனங்களை கேட்பதும் உண்டு. அப்ப அதுலயே அவங்களுடைய மனசுல உள்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வாங்களாம். அந்த ஊர்ல வந்து தனக்கு அஹ் பொருத்தமான கிடைக்கும் வேலைகளை எல்லாம் செய்து வீட்டுக்கு எவ்வளவாவது பணம் கொண்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் திரையுலகிலே சாதித்தது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனசுல இருக்கும். திரையுலகில் நகைச்சுவையில் நிறைய பேர் சாதித்திருந்தாலும் அவர்களுடைய உடல் மொழி சில நேரங்களில் நகைச்சுவை வெளிப்படுத்தியிருக்கும். அப்படி இல்லைன்னா வர்ண சாயங்களை இட்டு நகைச்சுவை பேசுவது போல் நடிச்சிருக்கலாம், இல்லது சறுக்கி விழுவது போல் நகைச்சுவைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். இந்த நகைச்சுவையெல்லாம் மனசுல ரொம்ப நாள் நிற்காது. எப்பொழுதுமே ஆழமான கருத்துக்களை பதிவு செய்யும் பொழுது அந்த நகைச்சுவைகள் இருக்கும் இல்லையா. பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பாராட்டியிருக்காங்க. ஏன்னா அவருடைய நகைச்சுவை அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப அருமையான நீண்டகால பயணமாக இருக்கும். மக்களை சிந்திக்க வைக்க வேண்டும், பல விடயங்களை சீர்தூக்கி அவர்களை நிலைநிறுத்த வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தகைய தகமைகள் திறமைகள் இருந்தால் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் மற்றவர்களுக்கு என்னென்ன நல்ல விடயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற இடத்துல எல்லாம் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கலை திறமையால் யோசிச்சு செயல்பட்டாங்க அப்படின்றத வந்து நிறைய இடத்துல அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பயணமாகத்தான் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய வாழ்க்கையில இருந்தது. அதனால நீங்க எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அவருடைய திரைப்படங்களை பார்க்கும் பொழுது கவலையான காட்சிகள் இருக்கும். ஆனால் அந்த கவலையான காட்சிக்கு மத்தியிலே சிந்திக்கக்கூடிய காட்சிகள் எப்பொழுதுமே பொருத்தப்பட்டிருக்கும். இவருடைய பாடல்களை பார்க்கும் பொழுது நாட்டு மக்களின் நிலைமை, உயர் சாதிக்காரரின் உள்போக்கு, அதே நேரத்துல வந்து தொழிலாளர்களின் துயரம், சாதி பேதத்தால் உண்டாகும் மனப்போக்கு, இவ்வாறான பாடல்களை விளக்கும் பாடல்கள் நிறைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும். ஆனால் நகைச்சுவையாகத்தான் இந்த கருத்துக்கள் பரிமாற்றி கொள்ளப்படுகிறது அப்படின்ற விடயத்தை பார்க்கிறோம். அதே நேரத்துல வந்து சிரிப்பு பாடல் அப்படின்னு சொல்லும்போது அதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பது நமது பொறுப்பு அப்படின்னு ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை காட்டுமா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் அப்படின்னு ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. நாடக அரங்கில் தான் கிருஷ்ணன் அவருடைய உண்மையான பள்ளி படிப்பு அப்படின்னு சொல்லணும். அதனால பல காட்சிகளை மனப்பாடமாக செய்து கொண்டு தன்னுடைய சோடா விற்கும் அந்த தொழில் ஊடாக நாடகத்திலும் ஒரு பயிற்சி. ஆண்டுகள் ஓடின. ஆனா கிருஷ்ணன் அவர்களுக்கு பதினேழு வயது இருக்கும்போது டி கே எஸ் சகோதரர்கள், அதாவது அவர்களுடைய அந்த மதுரை ஸ்ரீ பால சண்முகநாத சபா அப்படின்ற சபா வந்து திருவனந்தபுரத்துல தொடங்கினாங்க. இதுல வந்து மாமா அவர்கள் அவர்களை இணைத்து வைத்து அங்க வந்து புதிய பையனா தான் இணைஞ்சுக்கிட்டாங்க என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். ஆனால் அவர் போன அந்த முதல் நாளே வந்து டி கே சண்முகம் அவர்களுக்கு வந்து இவருக்கு வந்து நிறைய ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கு அப்படின்றத வந்து அவர்கள் ரொம்ப அருமையா கண்டுபிடிச்சாங்க. நாகர்கோயில்ல இருக்கும் இந்த நாடக பயிற்சி அறையில இணைந்த பிறகு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அப்போ வந்து ஒரு நான்கைந்து சிறுவர்களை அந்த நாடக பயிற்சிக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுக்கும் பொழுது பயிற்சி கொடுத்தவருக்கு கொஞ்சம் தாகம் அடிக்குது. அப்போ அவர் வந்து நீர் அருந்திட்டு வாரே அப்படின்னு அவர் கிளம்பி போயிடுறாரு. அப்போ அந்த இடத்துல எல்லாரும் சலசலப்பா பேசிட்டு இருக்கும்போது என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் சொல்லி கொடுத்த அந்த பாடலை மீண்டும் மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களாம். யாரு? அங்க இருக்க அந்த சின்ன சின்ன சிறுவர்களுக்கு. அவங்களாம் ரொம்ப ஆர்வமா இவர்கிட்ட கேட்டு அதை க கற்றுக்கொள்றாங்க. இதை தூரத்துல இருந்து அந்த பார்த்த ஆசான் என்ன பண்றாங்கன்னா, அவருக்கே அற்புதமா இருந்ததுதான். இந்த சின்ன வயதுலயே அந்த அந்த மாணவனுக்கு உள்ள அந்த அறிவு அப்படின்றத விட அவருக்கு இருந்த அந்த ஆர்வம், அதை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற ஆர்வம், மற்றவர்கள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆர்வம் வந்து அவர் பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு அவங்க அப்பவே நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா துறைக்கு வந்த பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியை அவர் எடுத்துக்கொண்டு போகும் ஒரு காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, ஒரு பெரிய இயக்குனர் ஒரு படம் எடுக்கிறாராம். இந்த படத்தை வந்து முடிச்சுட்டாங்க, படத்தை எடுத்து முடிச்சுட்டாங்க. அப்போ முதல் காட்சிகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த படத்தில் நடித்தவர்கள் பெரும்பாலும் இருக்காங்க இல்லையா, பெரியவங்க, அவங்களத்தையும் கூப்பிட்டு காட்சியை வெளிப்படுத்துவது இன்னைக்கு கூட வழமையான விடயம். அப்போ அப்படி காட்சிப்படுத்தும் பொழுது எல்லாரும் பார்த்துட்டு அஹ் எல்லாரும் ஒரு கருத்தை சொன்னாங்களாம். என்ன கருத்தை சொன்னாங்க அப்படின்னா, படம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு குறை இருக்கு, அது என்னன்னு தெரியல, ஆனா முழுமை பெறவில்லை. அப்போ டைரக்டருக்கு ரொம்ப ஒரு பதட்டம் ஆயிட்டுதான். என்ன அப்படின்னு அவர் போய் கேட்கிறாரு. அப்போ என்ன அப்படின்னா, எல்லாரும் சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்துல இல்லை, அதுதான் இந்த படம் வந்து எங்களுக்கு முழுமை பெறவில்லை அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்றாங்க. அப்ப இவர் யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் உடனடியாக என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டு உடனடியாக கதை அதற்கு வடிவமைக்கப்பட்டு அந்த திரைப்படத்திலே பிறகு உள்வாங்கப்பட்டு இந்த திரைப்படம் வெளிவருது. இந்த திரைப்படம் வந்து பெரிய அளவு பேரும் புகழும் பெறுது அப்படின்னு சொல்லலாம். இதற்கெல்லாம் முழுமையான காரணம் என்ன அப்படின்னா, என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருந்தது. அவருடைய நகைச்சுவையை ரசிப்பதற்கு மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்ல வராரு, என்ன செய்தியை சமுதாயத்துக்கு சொல்ல வராரு அப்படின்னு அறிந்து கொள்வதற்காகவே நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அந்த திரைப்படத்தின் உள்ள நகைச்சுவை வந்து குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கும் பொழுது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ரசிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அந்த நகைச்சுவையை சிறப்பாகவும் அருமையாகவும் கையாள்வாங்க. அது அவங்களுடைய சிறப்பா பார்க்கப்படுது. அப்போ ஒரு சந்தர்ப்பத்துல நவரச திலகம் அப்படின்னு சொல்ற முத்துராமன் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவரும் அந்த காலகட்டத்துல ஒரு நாடகத்துறை வச்சிருந்தாங்க. பல நாடக நடிகர்களை இணைத்து நிறைய நாடகங்களை பல்வேறு இடங்கள்ல அவங்க வந்து ஏற்படுத்தியது உண்டு. அப்ப அவருடைய மனசுல ஒரு ஆசை, எப்படியாவது என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்களை ஒரு நாடகம் நடத்தி அதுல வந்து அவரை தலைமை தாங்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இருந்தாலும் மனதுல வந்து ஒரு பயம், ஒரு அச்சம். என்ன பயம் அப்படின்னா, என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் வந்து எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு நாடகத்தை பார்த்துட்டு அது நல்லா இருந்ததுன்னா அதை வந்து பாராட்டுறதும், அந்த நாடகத்துல ஏதும் ஒரு குறை இருந்தால் அது வெளிப்படையா சொல்ற பக்குவம் அவர்கிட்ட இருந்தது. ஆனா சொல்லும் பொழுது பக்குவமா சொல்லுவாங்க, அதான் அவருடைய சிறப்பு. ஆனா கண்டிப்பா வந்து குறைகள் நிறைகள் இருந்தா அதை அழகா சொல்லுவாங்க. அப்போ இவருடைய மனதுல ஒரு பதட்டம், அவர் பெரிய ஒரு இடத்துல இருக்காரு, இவரை கூப்பிட்டா வருவாரான்னு தெரியாது. கூப்பிட்டு பார்த்தாங்க, சரி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு இன்னும் அச்சம் அதிகரிக்குது. ஏன்னா இந்த நாடகம் நடத்தணும், அவர் முத்துராமன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க, முத்துராமன் அவர்கள் நடிச்சிருக்காங்க, அவர் கூட சேர்ந்து இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு பதட்டம் இருக்கத்தானே செய்யும். அப்ப இந்த பதட்டத்தின் மத்தியில நாடகம் நடந்து முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு இப்போ மேடையில வந்து என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் பேச போறாங்க. என்ன பேசுவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம். இப்ப ஏறி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏறி பேசும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டுக்கு போறோம், ஒரு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் ஒரு இடத்துக்கு நாங்க போறோம். இந்த குழந்தைய பத்தி நாங்க பேசணும் அப்படின்னா அது கண்ணு மூக்கு வாயெல்லாம் பார்த்துட்டு அப்பா மாதிரியே இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லி வாழ்த்துறது உண்டு. அது மாதிரிதான் ஏதாவது ஒரு நாடகத்தை பார்க்கும் பொழுது அந்த நாடகத்துல நிறைகள் இருக்கும், குறைகள் இருக்கும். ஆனால் ஒரு சிறப்பு இருக்குது, சமுதாயத்தில் இருக்கும் பிரச்சனைகளை பேசுவதற்கு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் வந்து எப்படின்னா உங்களுக்குள் மாத்திரம் இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்தும் விதத்துல இருக்கணும். அது ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து சொல்ல போறீங்க. அதுவும் நாடகத்துறையிலே மக்களுக்கு போய் அந்த செய்தியை சொல்றது வந்து ஒரு பெரிய விடயம். அப்போ உங்க கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க இல்லையா நிறைய பேர், அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா அந்த கருத்தை வந்து ரொம்ப அருமையா அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலுமே அழகா அந்த விடயத்தை வந்து சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பா நான் அவங்கள அந்த இடத்துல பாராட்டி ஆகணும். அதனால முத்துராமன் அவர்களையும் அவர் ரொம்ப பாராட்டினாராம். உங்களுக்குள் ஒரு தைரியம் இருக்குது, இன்னும் திறமைகளை நீங்க அழகா வெளிப்படுத்துறீங்க, இன்னும் அழகா நாடகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துராமன் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தான். என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் என்ன அப்படின்னா, எல்லாமே சிறப்பா இருக்கணும் அப்படின்னு பாக்குறதை விட அந்த அவர்கள் சொல்லும் விடயம் என்ன, ஒரு ஒரு எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி, அது பத்திரிகை செய்தியாக இருந்தாலும் சரி, அல்லது நாடகத்தின் மூலமாக சொல்லப்படும் செய்தியாக இருந்தாலும் சரி, திரையுலகில் சொல்லப்பட்ட விடயமாக இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு எவ்விதமான பயனை கொடுக்குது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
பொதுவா வந்து இந்த மருந்தை கொடுக்கும் பொழுது தேன்ல வந்து குழைத்து கொடுத்தோம் அப்படின்னா அதுல ஒரு சுவை இருக்கும். இது மாதிரிதான் நகைச்சுவையும் அருமையா அழகா கொடுக்கும் பொழுது அதுல ஒரு அற்புதம் இருக்கும். இதே மாதிரி வந்து ஒரு பெருந்தகை எழுத்தாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனக்கு மட்டும் நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து முதலாவதாக என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய நகைச்சுவை சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் என்ன அப்படின்னா, தஞ்சை மாவட்டத்துல ஒரு கலை நிகழ்ச்சியை முடிச்சுட்டு இப்போ என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய வாகனத்துல வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும் பொழுது பாதையோரத்துல பாத்தீங்கன்னா நிறைய சிறுவர்களும் சிறுமிகளும் பாடசாலை நோக்கி பைகளை எடுத்துக்கிட்டு உணவுகளை எடுத்துக்கிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டு உடனடியா தன்னுடைய வண்டியை அந்த இடத்துல நிறுத்தி அந்த இடத்துல இறங்குறாங்க. இறங்கியே ரொம்ப அழகா அந்த குழந்தைகளை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா குழந்தைகள்னாலே சந்தோஷம், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. சாதாரணமாக தான் இருக்காங்க. அந்த கனிந்த முகம், அந்த அன்பான பார்வை அந்த குழந்தைகள் புரிஞ்சுக்கிறாங்க. குழந்தைகள்கிட்ட கேட்குறாங்க, எங்க போறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களா? இப்படி நடந்து போறீங்களே, உங்க பள்ளிக்கூடம் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட இங்க இருந்து ஏழு மைல் தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏழு மைல் தூரத்துல போய் படிச்சுட்டு வரீங்களா? ஆமா. திருப்பி எப்படி வாரீங்க? திருப்பி இதே மாதிரி நடந்துதான் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பியும் ஏழு மைல் தூரத்துல வரீங்களா? அப்ப கிட்டத்தட்ட இந்த குழந்தைகள் பதினான்கு மைல் நடந்து ஒரு நாளைக்கு உங்களுடைய கல்வியினுடைய அந்த நடவடிக்கையை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு அவருடைய மனசுல வருத்தம். போய் படிக்கிறாங்க, அங்கேயும் நிறைய சிரமங்களுக்கு மத்தியில படிக்கிறாங்க, திருப்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ இந்த பிள்ளைகள் எவ்வளவு களைத்து போவாங்க அப்படின்னு அவங்க மனசுல ஒரு கவலை. பார்த்தீங்களா? ஒரு சின்ன விஷயம் இல்லை, அது பெரிய விஷயம். ஆனால் அதை அவங்க எவ்வளவு தூரம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தைகள் அந்த இடத்துல காக்க வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு மனசு கேட்கல. ஏன்னா அவங்க பாடசாலைக்கு நேரம் ஆயிட்டுது அப்படின்னால சரி அப்படின்னு அவங்க வண்டியில நிறைய பழங்கள் இருந்து பழங்களும் உணவு ஆஹ் பொருட்கள் நிறைய வச்சிருந்தாங்க. அதில் எல்லாத்தையும் எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதை அனுப்பி வைத்து விட்டு அவங்க ரொம்ப நேரம் ஒரு இடத்துல இருந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மனசுலயும் அந்த வலி இருக்கு. அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்க எந்த விடயத்தையும் மறக்க மாட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு பிறகு அந்த ஊர்லயே ஒரு இன்னொரு கலை நிகழ்ச்சிக்கு அவங்க போறாங்க. போயிட்டு இந்த ஆஹ் ஊர்ல வந்து ஒரு பாடசாலை இல்லை, இது எப்படியாவது நான் வந்து கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுல வந்து தன்னுடைய நிகழ்ச்சி மூலமாக நிதி திரட்டுறாங்க. நிதி திரட்டி அந்த ஊர்லயே அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு பாடசாலை கட்டி கொடுக்குறாங்க. ஒரு பெரிய விடயம். எத்தனையோ நல்ல விடயங்கள் நாங்கள் செய்திருந்தாலுமே கல்வியை கொடுப்பது மற்றவர்களுக்கு, தான் கற்ற அறிவையும் தான் தெரிந்து கொண்ட அறிவையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வதுன்றது ஒரு பெரிய விடயம். பாடசாலை கட்டி நிறைய இடங்களுக்கு கொடுக்கறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விடயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து எப்பொழுதுமே நகைச்சுவை மாத்திரமில்லை, மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறது அவங்களுடைய வழமையான விடயமா இருந்தது. அதனாலதான் இந்த பள்ளிக்கூடம் அந்த மாணவர்களுக்காக கொடுக்கப்பட்டது. கலைவாணன் அவர்கள் நாகையில ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போறாங்க. பெண்கள் உயர்நிலை பள்ளியில வந்து அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அப்போ இன்னும் அந்த கட்டிடத்தை வந்து கட்டணும், நிதி திரட்டணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அதற்கும் அவர் சிறப்பாக உதவி செய்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம், நிறைய திரைப்படங்கள்ல வந்து மதுரம் அவர்களோட அவங்க நடிக்கிறது வந்து ஒரு வளமையான விடயமாக இருந்தது. நிறைய திரைப்படங்கள் நகைச்சுவையாக இருவரும் சேர்ந்து நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு படத்துல வந்து ஒரு காட்சி என்ன அப்படின்னா, கலைவாணர் அவர்கள் சிந்திக்க வைப்பாங்க இல்லையா? அப்ப கேக்குறாங்க, ஏன் கழுத்துல தாலியை அணியிறாங்க அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட கேட்கிற மாதிரி அந்த வசனம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல, அந்த நடிகைக்கு பதில் சொல்ல முடியாத போல அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அதற்கு விளக்கம் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கழுத்துல வந்து ஏன் தாலி போடுறாங்க, ஏன் அந்த தாலியை வந்து கையில கட்டக்கூடாது, கையில கூட கட்டிக்கலாம் தானே, ஏன் கழுத்துல போடுறாங்கன்னா, எப்பொழுதுமே இருவரும் ஒன்றாக மாத்திரமல்ல அன்பாகவும் இருக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. அதாவது சில விடயங்களை அவங்க வந்து சொல்லும் பொழுது சிந்திக்கக்கூடியதா இருந்தது. அப்ப விட்டு கொடுத்து வாழணும் அடிப்படையில தான் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே நகைச்சுவையை வந்து அவரே எழுதுவாராம். எழுதி எத்தனைதான் இயக்குநர்கள் சொன்னாலும் சரி, தயாரிப்பாளர்கள் கருத்துக்களை முன்வைத்தாலுமே அதற்கும் சில நேரங்களில் அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதும், சில நேரங்களில் இல்லை இது இப்படி நாங்க மாற்றி அமைச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற அடிப்படையில கூட சில நேரங்களில் சில க நகைச்சுவைகளை மாற்றி அமைத்ததும் உண்டு. என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் மணமகள் திரைப்படம் எடுத்துக்கொண்டிருந்த ஒரு காலகட்டம். எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துல நடிக்கிறதா இருந்தது. அப்போ அவர் வந்து கூப்பிட்டு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே படத்தை பத்தி பேசி ஒப்பந்தம் செய்த பிறகு முற்பணமாக ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஐநூறு ரூபாய் கொடுத்தோன்னே எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வரப்போது, அப்போ வீட்டு செலவுக்கு ரொம்ப இது உதவியா இருக்குமே இந்த ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக தன்னோட பையில வைத்துக்கொண்டு பயணம் செய்யறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த பையில உள்ள பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அங்க பணம் இல்லை. ஏன்னா பஸ்ல வந்திருக்காங்க. பஸ்ல வரும் பொழுது அந்த பணத்தை யாரோ எடுத்துட்டாங்க. அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா, என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் அப்படியே ரொம்ப சோர்வா அப்படியே முகத்துல எந்த ஒரு மலர்ச்சியுமே இல்லாம அமர்ந்திருக்காங்க. அவர்கிட்டயும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்கள் வாராங்க. வந்து என்ன ராஜேந்திரன், நேத்து பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தீங்க, இன்னைக்கு ஏன் சோர்வா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்கிட்ட சொல்ல முடியாது, இப்படி பணம் வந்து போயிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் கூட வந்திருந்த ஒரு துணை நடிகர் ராஜு அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா உடனடியா சொல்லிடுறாரு, இல்ல இப்படிதான் நடந்தது, நேத்து நீங்க கொடுத்த ஐநூறு ரூபாய் வந்து பஸ்ல போகும்போது யாரோ எடுத்துட்டாங்க, அதான் அவருக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே என்.எஸ்.கிருஷ்ணன் அவர்களுக்கு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? யாரோ ரொம்ப கை வந்து சிறப்பா இருக்க ஒருத்தர் தான் அந்த பணத்தை எடுத்திருக்கணும், அதுக்கு என்ன நீங்க நேத்தே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பேன் தானே அப்படின்னு சொல்லி உடனடியா தன்னுடைய கணக்காய்வாளரை கூப்பிட்டு உடனடியாக அவருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை வாங்கி கொண்டு சந்தோஷமா எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் வீட்டுக்கு கிளம்பி போறாங்க, பத்திரமா அந்த காசை எடுத்துக்கிட்டு. அதாவது ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படின்னா வந்து முன்வந்து உதவி செய்வது, அவருக்கு மீண்டும் ஒரு கஷ்டம் அப்படின்னா அவருக்கு இன்னும் மீண்டும் முன்வந்து உதவி செய்வது, கேட்காமலே பலருடைய கஷ்டங்களை தான் கேட்டு அறிந்து கொள்ளும் விதம், அதை பார்க்கும் பொழுதே அதை தெரிந்து கொள்ளும் விதம், அப்போ அவங்களுக்கு முடிந்த அளவு உதவி செய்யறது, மற்றவருடைய மனம் நோகாத அளவு அவர்களிடத்திலே பேசி பழகி அவர்களை பக்குவப்படுத்துவது, இப்படியெல்லாம் சிறப்புகள் தான் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களிடம் எப்பொழுதுமே இருக்கும். மணமகள் திரைப்படத்துல வந்து பத்மினி நடிக்கிறாங்க. அப்ப பத்மினிக்கு வந்து ஒரு காட்சியில வந்து பாட்டு சொல்லி கொடுக்கும் வாத்தியாராக இசையமைப்பாளர் சுப்புராமன் அவர்களை நடிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா கம்பீரமா இருக்கிறதுனால அவர் நடிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. முதல்ல சரின்னு சொல்றாங்க சுப்புராமன் அவர்கள். ஆனால் கொஞ்ச நாள் பிறகு இந்த படத்துல நான் நடிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்து சுப்புராமன் அவர்கள் நடிக்க வைக்க, அப்போ ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, அவர் முடியாது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ உடனடியாக பாலையா அவர்களே அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆஹ் அவர் அந்த படத்துல ரொம்ப அழகா நடிக்கிறாரு. படம் வந்து பொங்கலுக்கு வெளிவருது, பெரிய அளவு படம் வந்து பெரிய வெற்றியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சுப்புராமன் அவர்களுக்கு பதிலாக பாலையா அவர்கள் வந்து அந்த திரைப்படத்தில் நடித்த பிறகு பாலையா அவர்களுடைய வாழ்க்கை என்பதும் அழகாக பேசப்பட்டது. பொதுவாக வந்து பொங்கல் தினம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படின்னா என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தினர் மா மாத்திரம் அங்க இருக்க மாட்டாங்க, எழுத்தாளர்கள், கவிஞர்கள் எல்லாமே அங்க இருப்பாங்க. அவர்களுக்கு என்னென்ன பரிசுகள் கொடுக்க முடியுமோ, என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் வந்து அந்த பொங்கல் தினத்திலும் சிறப்பாக செய்து அவர்களுடன் பொங்கல் திருநாள் கொண்டாடுவதில் தான் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி நிறைவா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கலைவாணர் தன்னுடைய நாடக நிறுவனத்துல இருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் என்ன பண்ணுவாங்களாம், எப்பொழுதுமே சிறப்பான நாட்கள்ல வந்து புது ஆடைகள் வாங்கி கொடுக்கறது ஒரு வழமையான விடயம். அவங்களுக்கு சிற்றுண்டிகளை வழங்குவது, அன்றைய தினம் மத்தியான உணவை வழங்குவது, பொங்கல் தீபாவளி அப்படின்னா புது புது திரைப்படங்கள் வெளிவரும் இல்லையா, அந்த காலத்துல இருந்து ஒரு வழமையான விடயம். அப்போ என்ன பண்ணுவாங்களா, எல்லாரையும் என்ன பண்ணுவாங்களா, மத்தியானத்துக்கு பிறகு திரைப்படத்துக்கு போங்க, காட்சிகளை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு கை நிறைய பணம் கொடுத்து அவங்க எல்லாத்தையும் அனுப்பி வைப்பாங்களாம். அவங்க எல்லாம் திரைப்படத்தை பார்த்துட்டு வந்த பிறகு அடுத்த நாள் அந்த திரைப்படம் எப்படி இருந்தது, அந்த காட்சி எப்படி இருந்தது, சில நேரங்கள் அவருடைய படம் கூட அந்த நாள்ல வந்து வெளிவந்திருக்கலாம், அந்த படத்தினுடைய கதை எப்படி இருந்தது, அதுல தன்னுடைய காட்சி எப்படி இருந்தது அப்படின்னு குழந்தை மாதிரி அவங்க கிட்ட கருத்துக்களை கேட்பாராம். அப்ப அவங்களும் ரொம்ப அழகா சொல்லுவாங்களாம். இதையெல்லாம் கேட்டு மகிழ்வது மாத்திரமல்ல, சில நேரங்களில் குறையும் இருக்கத்தான் செய்யும், நிறை இருந்தால் குறை இருக்கும், குறையும் கேட்டு அறிந்து கொள்வதுதான் சிறந்த மனிதருக்கு அழகு அப்படின்றதுனால சில நேரங்கள்ல அவங்க சொல்ற விடயங்களை எல்லாம் கேட்டு அடுத்த திரைப்படங்களிலும் மாற்றி அமைத்த சந்தர்ப்பங்களும் உண்டு. இப்படியெல்லாம் சிறப்பாக இருந்த ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்வது மாத்திரமல்ல, ஒரு பெரும் கலைஞர் அப்படின்னு கூட அவரை சொல்லலாம். என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ஒரு சமயம் கோவையில வந்து மாணிக்க வாசகர் திரைப்படத்தை முடித்த பிறகு ரம்பையின் காதலி திரைப்படத்துல நடிக்கிறதுக்காக அன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுரம் அவர்களோடு அவர்கள் வந்து எப்பொழுதுமே நிறைய திரைப்படங்கள் நடிப்பது மாத்திரமில்ல, நிறைய இடங்களுக்கு அவங்களோட தான் பயணம் செய்வாங்க. அப்போ தன்னுடைய மனைவியினிடத்திலே அவருக்கு அவ்வளவு ஒரு விருப்பம் இருந்தது. அவர்கள் வந்து இருவரும் இணைந்து நிறைய திரைப்படங்களை நகைச்சுவையாக கொடுத்த சந்தர்ப்பங்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்போ இருவரும் சேர்ந்து ஒரு இடத்துல தங்கி இருக்காங்க. அப்போ வழமையா வந்து என்ன பண்ணுவாருன்னா, காலையில வந்து படப்பிடிப்புகள் இருக்கும், பரபரப்பா இருப்பாங்க. ஆஹ் மாலை நேரங்களையும் படப்பிடிப்புகள் இருக்கும், அப்பொழுதும் பரபரப்பா இருப்பாங்க. இரவு நேரத்துல ஓய்வா இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த நாள் திரைப்படத்திற்கான காட்சிகளை பாடல்களை எழுதுவதுண்டு. பாடல் எழுதும்போது என்ன செய்வாங்கன்னா, பாடிக்கிட்டே எழுதுவாங்களாம். அது சும்மா இல்லை, சத்தமா பாடிக்கிட்டு தான் எழுதுவாங்களாம். அப்போ அவங்க தங்கியிருந்த அறைக்கு பக்கத்துல வந்து ஒரு வெளிநாட்டு நபர் தங்கியிருந்தார். அவருக்கு ரொம்ப எரிச்சலா இருந்ததான், இவர் என்ன இவ்வளவு சத்தமா பாடுறாரு, நான் எப்படி தூங்குறது அப்படின்னு. அன்றைய தினம் அந்த அவர் தங்கியிருந்த அந்த அறையில் வந்து ஒரு பெரிய ஒரு சச்சரவே போயிருக்கு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் நிர்வாகம் இணைந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காங்க. இவர் யாருன்னு அறிஞ்ச பிறகு அந்த வெளிநாட்டுக்காரருக்கு சந்தோஷமா போயிடுச்சாங்க. ஏன்னா இந்தியாவிலிருந்து வெளிவந்து ஒரு சிறப்பான நடிகர், நகைச்சுவை நடிகர் அப்படின்றத அவர் அறிஞ்சுக்கிறாரு. நகைச்சுவை அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்போ அவர் என்ன வேணா அவருடைய வேலையை செய்யட்டும் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு அடுத்த அறைக்கு அவர் மாறி சென்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு காந்தியடிகளிடமும் காந்தி அவர்களுடைய கருத்துக்களிலும் நிறைய பற்று இருந்தது அப்படின்னு சொல்லலாம். காந்தி அவர்களுடைய மறைவுக்கு பின்னர் அவருடைய நினைவாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஐம்பதுனாயிரம் ரூபாய்க்கு அவருடைய சொந்த பணத்திலே வந்து செலவிட்டு தன்னுடைய ஊர்லேயே காந்தி அவர்களுக்கு ஒரு நினைவு தூணும் அவர் எழுப்பியிருந்தார். கிருஷ்ணன் மதுரம் தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறக்கின்றது. ஆனால் ஆஹ் கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகு அந்த குழந்தை இறந்த ரீதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மதுரம் அவர்களும் இறந்த ஒரு தருவாயை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுல வந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், பைத்தியக்காரன், பணம், முதலாம் திகதி அப்படின்ற படம் ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். மதுரை வீரன் அப்படின்ற ஒரு பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். அதற்கு பிறகு அம்பிகாபதி, தங்கப்பதுமை, தோழன் அப்படின்னு நிறைய திரைப்படங்களை அடுத்தடுத்து சொல்லிட்டே அவருக்கு போகலாம். இந்த சந்தர்ப்பத்துல தமிழ்நாடு அரசு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் நினைவாக சென்னையில வந்து அரசு அரங்கத்திற்கு கலைவாணர் அரங்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அது மாத்திரமில்ல, இந்த கலைவாணர் அரங்கம் வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து இருக்கைகளுடன் குளிர்சாதன வசதிகளுடன் அரங்கம் வந்து ரொம்ப அருமையான விழாக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்று வரை. பணம் மற்றும் மணமகள் அப்படின்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த இரண்டு திரைப்படங்களும் வந்து என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் எடுத்த திரைப்படமாக பார்க்கப்படுகின்றது. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் சென்னையில் இருக்கும் மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டு அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் அவர் வந்து மறைந்து விட்டார் என்ற செய்தி ரசிகரிடத்திலே போய் சேர்கிறது. வாழ்ந்த காலம் என்பது குறுகியது. அவர் நடித்த திரைப்படங்கள் நிறைய இருந்தாலும் சங்கீத வட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாடல் வட்டம் குறுகியது. இருந்தாலுமே சிந்திப்பதற்குரிய பாடல்களையும் இன்றளவும் மறக்க முடியாத தமிழ் சினிமாவினுடைய எதிர்காலத்தை பேசிய நிறைய பாடல்களை அன்றே அவங்க கொடுத்திருக்காங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுடைய முகமலர்ச்சியை பார்த்து தன்னுடைய அகமலர்ந்த சந்தர்ப்பங்களையும் நிறைய அவங்க உணர்ந்திருக்காங்க. மற்றவர்களுக்கு கஷ்டம், அவர்களுக்கு பசி, அவர்களுடைய பிரச்சனைகள் இது எல்லாம் அவர் தீர்த்து அவர்களுடைய நிறைய விடயங்களுக்கு தோளோடு தோளாக இருந்து தான் தன்னுடைய கலையுலக வாழ்க்கையில் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பயணம் செய்தாங்க. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் இவ்வளவு நேரம் பயணித்தோம் என்ற மகிழ்ச்சியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.